இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
எஞ்சிய தண்டனையை வீட்டுக் காவலில் அனுபவிக்க டத்தோஸ்ரீ நஜிப்பின் விண்ணப்பத்தை தள்ளுபடி செய்தது நீதிமன்றம். எஞ்சிய சிறை தண்டனையை வீட்டுக் காவலில் அனுபவிப்பதற்கான முன்னாள் பிரதமர் நஜிப்பின் விண்ணப்பத்தை நீதிமன்றம் இன்று நிராகரித்தது. பதினாறாவது மாமன்னர் ஒப்புதல் அளித்ததாக கூறப்படும் ஒரு கூடுதல் உத்தரவு இருப்பது தொடர்பான நஜிப்பின் சட்ட நடவடிக்கையை கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் இன்று நிராகரித்தது. கூடுதல் உத்தரவு இருப்பதாக கூறும் பிரமாண பத்திரங்கள் அனைத்தும் வெறும் வதந்திகள் என்று கூறி நீதிபதி அமர்ஜித் சிங் அவரின் விண்ணப்பத்தை நிராகரித்தார். துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜைட் ஹமிடி, பஹாங் மாநில மந்திரி புசார் வான் ரோஸ்தி வான் இஸ்மாயில் ஆகியோரின் வாக்குமூலங்கள் மன்னிப்பு வாரியத்தின் கூடுதல் உத்தரவு இருப்பதை பற்றிய நேரடி அறிவிப்பை காட்டவில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. முன்னாள் பிரதமருக்கு முந்தைய மாமன்னர் அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துடின் ஒப்புதல் அளித்ததாக கூறப்படும் ஒரு கூடுதல் ஆணையின் இருப்பை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த நீதித்துறை மறு ஆய்வு அனுமதி விண்ணப்பத்தில் இரண்டு கூடுதல் பிரமாண பத்திரங்களை சேர்க்க நஜிப்பின் விண்ணப்பத்தை ஜூன் ஐந்தாம் திகதி கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் வழங்கியது. எஸ்ஆர்சி இன்டர்நேஷனல் ஊழல் வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் தற்போது காஜாங் சிறையில் தண்டனையை அனுபவித்து வருகிறார். மஇகா தேசிய உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் டத்து மோகனுக்கு பேரா மஇகா தலைவர்கள் மகத்தான ஆதரவு. இம்மாதம் ஆறாம் திகதி நடைபெறவிருக்கும் மஇகா உதவித் தலைவர் தேர்தலில் மீண்டும் உதவித் தலைவர் பதவிக்கு களம் காணும் டத்து டி மோகனுக்கு பேரா மாநில மஇகா தலைவர்கள் மகத்தான ஆதரவை வழங்கியுள்ளனர். ஈப்போவில் உள்ள உணவகம் ஒன்றில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்வில் மஇகா தொகுதி தலைவர்கள், கிளை தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பெரும் திரளானோர் கலந்து கொண்டு டத்து மோகனுக்கு ஆதரவை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தமக்கு ஆதரவை வழங்க முன்வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்ட டத்து டி மோகன், மஇகா தேர்தலில் தாம் போட்டியை சந்திப்பது புதியதல்ல. இந்த முறையும் உதவித் தலைவர் பதவியில் போட்டியை எதிர்நோக்குகிறேன். இந்த தேர்தலிலும் மஇகா தலைவர்களின் மகத்தான ஆதரவோடு வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கை உண்டு என்றார்.
நான் தோத்தனா சம்திங் ராங்னே, சிஸ்டமே ராங்னு வச்சுங்களேன். நான் எதுக்கு எனக்காக சொல்ல, எனக்கு தெரியும், எனக்காக நான் பெருமைக்காக சொல்கிறதுக்காக இல்லை.
பேராளர் என்னை வந்து எல்லா நேரத்திலும் எல்லா நேரத்திலும் என்னை விட்டது இல்லையே. என்னை என்னை வந்து அவங்க தெரியும் ஏன்னா என்னால் என்ன செய்ய முடியும்னு தெரியும். ஆ என்னை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாக பேராக்கில் இருந்தேன். பேராக்கள் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. குறிப்பாக நிறைய இளைஞர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னாள் நான் இளைஞர் பகுதி தலைவராக இருக்கிறனால நிறைய தொகுதி தலைவர்கள், மா மாநில பொறுப்பாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இளைஞர் பகுதியில் வந்திருக்காங்க. ரெண்டாவது இப்போ இருக்கிற பொறுப்பில் இருக்கிற நிறைய பேர் வந்து என்னை கடந்த இருபது வருஷமாக இருபது ஆண்டுக்கு மேலே என்னை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியும், நான் என்ன செய்ய முடியுன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்க எனக்கு ஆதரவு கொடுத்து என்னை வெற்றி பெற வைப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. கணிசமான ஓட்டுனா நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு குறைஞ்சு ஒரு ஒரு எழுபது பர்சன்ட் வந்தாலும் ஜென்ரல் எலெக்ஷன்லேயே நீங்கள் பார்த்தா எழுபது எழுபத்தஞ்சு தான் பர்சன்ட் அப்படி ஒரு எலெக்ஷனில். இப்போ மாய்க்கா எலெக்ஷனில் நாடு முழுவதும் நடக்கிற இடத்துல எழுபது பர்சன்ட் இல்லை அறுபது பர்சன்ட் வந்தாலே பெரிய விஷயம். அது வரும்னு நம்பிக்கை இருக்குது. அது என்ன காரணம்னா அரசியல் வந்துச்சு. இப்போ அரசியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த அந்த காலத்து மாதிரி இல்லை. இப்போ வந்து அவங்க எடுக்கிற முடிவு, ஒரு காலத்தில் வந்து தலைவர்கள் சொல்கிற முடிவு அவங்க பார்ப்பாங்க. இப்போ தலைவர்கள் சொல்கிற முடிவு எல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, பார்க்குறது இல்லை. எங்களுக்குள்ள நல்ல உறவு, அதாவது எனக்கும் தேசிய தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் நல்ல உறவு இருக்குது. எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வந்து ஒரு சகோதர உறவுல இருக்கோம். போட்டி வந்து ஜனநாயகமாக இருக்குது. தேசிய தலைவரும் விட்டுட்டாரு, நீங்கள் கூட போய் போடுங்கன்னு. அவர் ஒரு லைனாக போட்டு வந்து கொடுத்தா கூட அதுக்கு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா அது வந்து ஜனநாயகம், அவரோட அவரோட முடிவு அது. ஏன்னா அவர் கூட வேறு சேர்ந்து வேலை செய்கிறது தானே அவருக்கு வேணும். அவர் கூட இருந்துட்டு அவர் கூட பிரச்சனை கொடுக்குறவங்க யாரு யா எந்த தலைவருமா இருந்தாலும் சரி, நீங்களும் சரி நானும் சரி, உங்கள் கிளையிலையும் சரி உங்கள் மா தொகுதியிலையும் சரி, அவரை எதிர்த்து போட்டு கொடுக்க கண்டிப்பாக வேலை செய்ய மாட்டாங்களே. தர வந்து இந்த தர வந்து எப்படின்னா நாலு போட்டி போடுறவங்களுக்கும் நாலு பத்துக்கும் நாலு பேருக்கும் தனித்தனி மாதிரி இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஆதரவாளர் இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கும் அதே வாய்ப்பு தான் இருக்குது. வாய்ப்பு போட்டி போகிற வாய்ப்பு, ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்லலை, வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அது அது வந்து நம்ம தலைவர்களுக்கு முடிவு தானே. என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபது வருஷத்துக்கு மேலே நான் போட்டி போட்டுட்டு இருக்கேன். அதிகமாக போட்டி போட்ட ஆளை நான் தான் போட்டுருக்கேன் அந்த இப்போ இருக்கிற இதில். என்னை எந்த காலத்தில் விட்டு கொடுத்ததே இல்லை. அவங்க தெரியும் நான் இருந்தேன்னா என்ன செய்வேன்னு. அவங்களுக்கு அவங்களோட குரலாக என் குரல் அங்கே இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும்.
நாட்டில் புதிதாக பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையில் பெரும் சரிவு. நாட்டில் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை ஈராயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் இருந்து குறைந்து வருகிறது என்று பெண்கள், குடும்பம் மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ நான்சி சுக்ரி இன்று தெரிவித்துள்ளார். மலேசிய புள்ளியியல் துறை வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் நாட்டின் ஈராயிரத்து பத்தில் இரண்டு புள்ளி ஒன்று சதவீத குழந்தைகள் இருந்த நிலையில் ஈராயிரத்து இருபத்தி இரண்டில் அவை ஒன்று புள்ளி ஆறாக குறைந்துள்ளது.
தற்போது கருவுறுதல் விகிதங்கள் குறைந்து வருவது உலகளாவிய பிரச்சினையாக மாறியுள்ளது, குறிப்பாக வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளில் ஆகும். கருவுறுதல் விகித வீழ்ச்சிக்கு பங்களிக்கும் பல்வேறு காரணிகளில் பொருளாதாரம் மற்றும் வாழ்க்கை முறையும் அடங்கும். அதில் திருமணம் செய்து கொள்ளும் வயது, குழந்தையின்மை பிரச்சினை உட்பட குழந்தைகளின் எண்ணிக்கை ஆகியவை வாழ்க்கை முறையை பாதிக்கும் காரணங்களாக அமைகின்றன என்று மக்களவையில் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த நான்சி, குழந்தையின்மை பிரச்சினையை சமாளிக்க ஷா அலாமில் தேசிய கருவுறுதல் மையம் ஒன்றை நிறுவுவது உட்பட பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த மையம் நவீன சிகிச்சை வசதிகள் மற்றும் மலிவு விலையில் கருவுறுதல் சேவைகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது மற்றும் மலேசியாவில் கருவுறுதல் சேவைகளுக்கான பரிந்துரை மையமாக மாறும் என்று அவர் விளக்கினார். மேலும் தேசிய மக்கள் தொகை மற்றும் குடும்ப மேம்பாட்டு வாரியம் L P P K N மூலம் அமைச்சகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது முதல் நியாயமான விலையில் கருவுறுதல் சிகிச்சை சேவைகளை வழங்குகிறது என்று குறிப்பிட்டார். இரண்டு வெளிநாட்டு பயணிகளின் உயிரை பறித்த கந்திங் சாலை விபத்து குற்றச்சாட்டுக்களை மறுத்து விசாரணை கோரினார் ஆனந்தகுமார். ஜலங்கந்திங் ஹைலண்ட்ஸில் கடந்த சனிக்கிழமை அன்று இரண்டு சீன சுற்றுலா பயணிகளின் உயிரை பறித்த சாலை விபத்து சம்பவத்தில் சுற்றுலா பேருந்து ஓட்டுநர் ஆனந்தகுமார் மீது இன்று ரவுப் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இரண்டு குற்றங்கள் கொண்டுவரப்பட்டது. பேருந்து ஓட்டுநர் ஆனந்தகுமார் ஆபத்தான முறையில் ஓட்டியது மற்றும் லைசன்ஸ் இல்லாத இரண்டு குற்றச்சாட்டுக்களை மறுத்து விசாரணை கோரினார். குற்றம் சாட்டப்பட்ட எஸ் ஆனந்தகுமார் வயது முப்பத்தி இரண்டு, சிலாங்கூரில் உள்ள கிள்ளானைச் சேர்ந்தவர். நீதிமன்ற மொழிபெயர்ப்பாளரால் தமிழில் குற்றச்சாட்டுக்கள் வாசிக்கப்பட்ட பின்னர் மஜிஸ்ட்ரேட் சித்தி ஐஷா அகமது முன்னிலையில் இந்த குற்றச்சாட்டுக்களை மறுப்பதாக கூறினார். குற்றப்பத்திரிகையின்படி குற்றம் சாட்டப்பட்ட ஆனந்தகுமார் ஜூன் இருபத்தி ஒன்பது ஈராயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து இருபது மணியளவில் கந்திங் டிங் ஹைலண்ட்ஸ் என்ற இடத்தில் சுற்றுலா பேருந்தை ஆபத்தான முறையில் ஓட்டிச் சென்றதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஐம்பத்தி எட்டு வயதான ஜாங் இங் மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதான வாங் சுவாங் ஆகிய இரு சீன பிரஜைகள் இந்த விபத்தில் மரணம் அடைந்தனர். குற்றம் சாட்டப்பட்டவர் மீது சாலை போக்குவரத்து சட்டம் ஏ பி ஜே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழின் பிரிவு நாற்பத்தி ஒன்று ஒன்றின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதே சட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அதிகபட்சமாக ரிங்கிட் மலேசியா ஐம்பதாயிரம் அபராதம் விதிக்கப்படும். நெடுஞ்சாலை ஊழல் தொடர்பில் மேலும் இருவரை எம் ஏ சி சி கைது செய்தது.
கிள்ளான் பள்ளத்தாக்கில் நெடுஞ்சாலை தொடர்புடைய திட்டத்தில் நிகழ்ந்ததாக கூறப்படும் நூறு கோடி வெள்ளிக்கும் மேற்பட்ட தொகை சம்பந்தப்பட்ட ஊழல் தொடர்பில் மேலும் இருவரை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் எம்ஏசிசி விசாரணைக்காக தடுத்து வைத்துள்ளது. ஒரு நிறுவனத்தின் தலைவர் மற்றும் துணை குத்தகை நிறுவனத்தின் இயக்குனர் ஆகியோரே கைது செய்யப்பட்டவர்களாவர் என்று எம்ஏசிசி வட்டாரங்கள் கூறின. நாற்பது மற்றும் ஐம்பது வயதுடைய அவ்விருவரையும் விசாரணைக்காக தடுத்து வைப்பதற்கு எம்ஏசிசி செய்து கொண்ட மனுவை மஜிஸ்ட்ரேட் இர்ஷா ஜூலைக்காக ரொஹானுடீன் ஏற்றுக்கொண்டார். டத்து அந்தஸ்து கொண்ட நிறுவன தலைவரை எதிர்வரும் ஜூலை ஆறாம் திகதி சனிக்கிழமை வரையிலும் நிறுவன இயக்குநரை நான்காம் திகதி வரையிலும் தடுத்து வைப்பதற்கு மஜிஸ்ட்ரேட் அனுமதி வழங்கினார். நீட் தேர்வு தேவையில்லை, நடிகர் விஜய் அதிரடி பேச்சு. நீட் தேர்வால் ஏழை, கிராமப்புற, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இத்தேர்வு மாநில அரசுகளின் உரிமைகளுக்கு எதிரானது. நீட் தேர்வு தேவையில்லை என்பதுதான் எனது கருத்து என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரண்டாவது ஆண்டாக மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவை நடத்தி வருகிறது. இதில் கலந்து கொண்டு அவர் பேசினார். முதலாவதாக நீட் தேர்வு மாநில உரிமைகளுக்கு எதிரானதாக இருக்கிறது. ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்வு என்பதை அடிப்படையில் கல்வி கற்றலுக்கே எதிரான விஷயமாக நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்றவாறு பாடத்திட்டம் இருக்க வேண்டும். பன்முகத்தன்மை என்பது பலமே தவிர பலவீனம் அல்ல. மாநில பாடத்திட்டத்தில் படித்துவிட்டு என்சிஆர்டி பாடத்திட்டத்தின்படி நடத்தப்படும் தேர்வை எப்படி எல்லோராலும் சமமாக எழுத முடியும்? அதுவும் மருத்துவ கல்விக்கான நுழைவுத் தேர்வை எழுதுவது என்பதை யோசித்து பாருங்கள் என்று அவர் சொன்னார். ஆறு வியட்நாம் பெண்களை கடத்தியதாக இமிகிரேஷன் அதிகாரி உட்பட மேலும் நால்வர் மீது குற்றச்சாட்டு. ஆறு வியட்நாம் பெண்களை கடத்தியதாக குடிநுழைவுத்துறை அதிகாரி உட்பட மேலும் நால்வர் மீது இன்று பேரா தைப்பிங் உயர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. குடிநுழைவுத்துறை அதிகாரி அப்துல் ஹடி மட்டீன் உட்பட அனைவர் மீதும் குற்றச்சாட்டுக்கள் மூன்று மொழிகளில் படிக்கப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுக்களை மறுப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். கடந்த மார்ச் ஒன்பதாம் தேதி காலை பதினொன்று இருபத்தி ஆறு மணி அளவில் புங்காலான் உலு சுங்கத்துறை காம்ப்ளெக்ஸ் கார் நிறுத்தும் வளாகத்தில் ஆறு வியட்நாம் பெண்களை கூட்டாக கடத்தியதாக இவர்கள் அனைவரும் மீது குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. இவர்கள் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டால் குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் சிறை மற்றும் அபராதம் விதிக்கப்படலாம்.
தைப்பிங் உயர் நீதிமன்ற நீதிபதி நூர் ருவேனா முகமது நுர்டின் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை வரும் வேளையில் குற்றம் சாட்டப்பட்ட இருவர் சார்பில் வழக்கறிஞர் ஹர்பால் சிங் ஆஜராகியுள்ளார். கத்திக்குத்து காயங்களுடன் முதியவரின் சடலம் கண்டுபிடிப்பு. பேரா மாநிலத்தில் பெர்ச்சாமில் உள்ள தனியார் கட்டட வளாகத்தில் கழுத்தில் காயங்களுடன் முதியவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. இறந்து கிடந்தவர் அக்கட்டடத்தில் துப்புரவு தொழிலாளியாக பணியாற்றி வந்த யங் நாம் மெங், வயது எண்பத்தி ஒன்று என உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவரின் உடல் கட்டடத்தின் அடித்தளத்தில் இருந்து மீட்கப்பட்டது. இரண்டு பிள்ளைகளின் தந்தையான அம்முதியவர் கடந்த பதினொன்று வருடங்களாக கட்டிட பகுதியில் வேலை செய்து வாழ்ந்து வந்தார். மீட்கப்பட்ட முதியவரின் உடல் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவத்தை ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனல் அபிடின் உறுதிப்படுத்தியுள்ளார். இவரின் மரணம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணையை நடத்தி வருகின்றனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.